வணக்கம். இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்தது. அது பஞ்சாபில் சண்டிகர் முனிசிபல் கார்ப்பரேஷன் சேர்மன் தேர்தல் வந்து அந்த கவுன்சிலர்ஸ் எல்லாம் சேர்ந்து எடுக்கிற மாதிரி, அதில் காங்கிரஸும் ஆம் ஆத்மி பார்ட்டியும் கூட்டணி அமைச்சாங்க. முத முத இண்டி கூட்டணியில் ஆளாளுக்கு அடிச்சுட்டு கிடந்தாலும் இது முதல் முதல் கூட்டணி. ரெண்டு பேரும் சேர்ந்து இருபது மெம்பர்ஷிப் அவங்களுக்கும், பிஜேபியினுடைய கூட்டணிக்கு பதினாறு உறுப்பினர்கள் இருந்ததாக சொன்னாங்க. ஸோ அது தேர்தல் நடத்துகிறது வந்து சீனியர் கவுன்சில் மெம்பர் வந்து அனில் மாசி அப்படின்னு ஒருத்தர், அதனால் பிஜேபிக்காரனா நாமினேட்டட் மெம்பர் நினைக்கிறேன், அவர் தான் நடத்தினது. அவர் பத்திரிகைக்காரன் வெளியே உட்கார வச்சுட்டு யாரையும் உள்ளே விடாமல் அவர் தேர்தல் ஓட்டு எண்றம்னு பண்ணும்போது எட்டு ஓட்டு செல்லாத ஓட்டு அப்படிங்கிற மாதிரி ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாரு. அது வழக்கம் போல் ஆம் ஆத்மி பார்ட்டி கோர்ட்டுக்கு போனாங்க, அது கரெக்டு. ஆனால் ரோட்டில் நின்று மறியல் பண்ணுறது இந்த மாதிரி வேண்டாத சேட்டைகள்லாம் பண்ணாங்க. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அந்த மாதிரி அனர்கிஸ்ட்னு பேசினாள், அதாவது சட்டத்துக்கு சட்டத்தை மதிக்காமல் ஆட்டம் போடுற ஆள்னு வச்சுக்கிட்டோமே, அனர்கிஸ்ட் அப்படின்னு சிஎம் ஆன பிறகு பேசின மகான் அந்த ஆள். அதாவது முதலமைச்சராக இருந்துக்கிட்டு போராட்டம் பண்ணுறது இந்த மாதிரிலாம் மடத்தனமான நடந்துக்கிட்டது வந்து நம்ம நாட்டில் தான் பார்க்க முடியும். சரி, ஆனால் இந்த விஷயத்தில் பிஜேபிக்கு ஒரு பெரிய நோஸ்கட், அதாவது மூக்கறுப்பு. பிஜேபி தவறான முறையில் அவர்கள் பெயரை கெடுத்துக்கொள்கிறார்கள், நல்லதல்ல அவங்களுக்கு. இது வந்து அயோக்கியத்தனம்னு சுப்ரீம் கோர்ட் சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த தேர்தல் நடத்தினவர் வந்து அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் இன்றைக்கி பேசியிருக்குது. என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் செல்லாதாக்குனது வந்து ஆக்சுவலி தே ஓட்டுச்சீட்டில் வந்து யாரை செலக்ட் பண்ணுறோம்னு டிக் அடிக்கிறாங்களோ அது தவிர வேறு எந்த எழுத்தும் இருக்கக்கூடாது. இவர் அதாவது ரெண்டு கோடு கீடு இழுத்து விட்டு எக்ஸ்ட்ரா கோடு இருக்குன்னு சொல்லி அதை வச்சு ரிஜெக்ட் பண்ணதாக குற்றச்சாட்டு. ஆனால் எக்ஸ்ட்ரா கோடு அவர் தான் போட்டார், அதாவது தேர்தல் சீட்டு என்றவரே ஓட்டுச்சீட்டு என்றவரே பண்ணார் அப்படிங்கிறத வந்து அந்த சிசிடிவி கேமராவில் பதிஞ்சதாக பதிஞ்சிருக்குன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி வந்து இது வந்து ஜனா ஜனநாயக படுகொலைங்கிற மாதிரி சொல்லி மிக கடுமையாக கண்டித்துள்ளார். நியாயமான கருத்து. சுப்ரீம் கோர்ட் வந்து நடவடிக்கை எடுத்தது வந்து நியாயமானது. பிஜேபி இதை உணர்ந்து கொண்டு, பா பாரதிய ஜனதா பார்ட்டி இதை உணர்ந்து கொண்டு இந்த மாதிரி தவறுகளை அவர்கள் தவிர்க்க வேண்டும். ஏன்னா அயோக்கியத்தனமாக பண்ணி இந்த மாதிரி ஜனநாயகத்தை கறி குத்து ஆக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு செல்வாக்கு ம நாட்டில் அதிகம் இருக்குது. அதுக்காக செல்வாக்கு எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் முறை இல்லை.
இப்போ அந்த தேர்தல் நடத்தணும்னா கோர்ட்டுக்கு அடுத்த ஹியரிங் வந்து நில்லுடான்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நம் நாட்டில் ஜுடிஷியரி, அதாவது நீதிமன்றம், நீதித்துறை மக்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கிறது. இன்னும் எல்லோருக்கும் அது கிடைக்க வேண்டும் என்பது நம்மளுடைய தேவை, நம்மளுடைய ஆசையும் கூட. அஃப்கோர்ஸ் அது அந்த லீ ஃப்ரீ லீகல் சர்வீசஸ் எல்லாம் இருக்குது, சட்டங்கள்லாம் இருக்குது. அதை பற்றிலாம் விரிவாக இன்னும் இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம், எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும்னு. ஆனால் தவறு நடக்கும்போது நமது நாட்டின் உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் வந்து மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பது நமக்கு சந்தோஷமான விஷயம். அந்த தேர்தலை நிறுத்தி வைத்துள்ளார்கள். திருப்பி மறுதேர்தல் நடத்தும் போது எங்களுடைய கண்காணிப்பில் நடக்கும் என்றும் கோர்ட்டு சொல்லியதாக செய்தியில் பார்த்தேன். அது மட்டுமல்ல, இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட சேர்மன் யாரும் எந்தவித பொறுப்பையும் எடுத்து செயல்படக்கூடாது என்றும் உத்தரவு போட்டிருக்கிறார்கள். ஸோ தவறு நடக்கும்போது சுப்ரீம் கோர்ட் தலையிட்டது மிகவும் சந்தோஷமான விஷயம். பிஜேபிக்கு இது ஒரு பாடம். அவர்கள் இந்த தவறு யார் செய்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை வேண்டும். இப்போது அவர்கள் தலைமை மீது தான் சந்தேகம் வரும். இந்த தவறை அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.